ஹை ஃப்ரெண்ட்ஸ், கடுகுல கொஞ்சமாக கம்ஃபர்ட் ஊற்றி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அது ஏன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number 1. Friends, வேலைக்கு போகிற லேடிஸு ஃப்ரீயாக இருக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகபட்சமாக ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணக்கூடிய அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரொம்ப நாள் கெடாமல் இருக்க ஒரு சிம்பிளான ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணும்போது தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணிக்கு பதிலாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுக்கும்போது அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரொம்ப நாள் ஆனாலும் கெடாமல் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அரைச்ச அந்த விழுதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து அந்த பேஸ்ட்டை ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா எப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணுறோமோ அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ சிம்பிள் ஐடியா, ஸ்டோர் பண்ணும்போது இந்த டிப்ஸை தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 2. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்ரூமை என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் அந்த பாத்ரூம்குள்ளே போகும்போது சம்டைம்ஸ் ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேட் ஸ்மெல் வராமல் இருக்க ஒரு சிம்பிள் ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி கருப்பு கடுகு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட மஞ்சள் கடுகு இருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி தூக்கி போடக்கூடிய டிஸ்போசபிள் டப்பா இருக்கும் இல்லைங்களா, அந்த டப்பாவில் கொஞ்சமாக கல் உப்பு எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற கடுகை கொர கொரப்பாக மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த கல்லுப்பு கூட இந்த கடுகை சேர்த்துக்கிடலாம். கடுகை சேர்த்துட்டு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஆப்போ சோடானா இருக்குது இல்லைங்களா, அந்த ஆப்போ சோடா வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிடலாம். அது கூடவே உங்கள் வீட்டில் கம்ஃபர்ட் இல்லைன்னா வீட்டில் பர்ஃப்யூம், எந்த பர்ஃப்யூம் இருக்கோ அந்த பர்ஃப்யூம் எடுத்துக்கிடலாம். நான் இன்றைக்கி கம்ஃபர்ட் எடுத்திருக்கேன். ஸோ கம்ஃபர்ட் எடுத்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மிக்சர் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம அந்த டப்பாவோட மூடியை சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ அந்த ஹோல்ஸ் எப்படி போடலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பியை நெருப்பில் காய வச்சிங்கன்னா கம்பி சூடாக இருக்கும். அந்த கம்பியை யூஸ் பண்ணி அந்த டப்பாவோட மூடியில் சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்க அந்த மூடியை யூஸ் பண்ணி அந்த டப்பாவை மூடிடலாம். இப்போ இந்த டப்பாவை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பாத்ரூமில் வச்சிங்கன்னா அந்த பாத்ரூம் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ இது வந்து இதுலேருந்து வரக்கூடிய அந்த வாசனைக்கு கொசு தொல்லை இல்லாமல் இருக்கும். கடுகு வந்து ஒரு சூப்பரான கிருமி நாசினி. ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வைக்கிறதுனால ரூமும் நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ நம்ம ரூம் ஃப்ரெஷ்னரை காசு கொடுத்து கடையில் வாங்காமல் இந்த மாதிரி எத்தனை டப்பா வேணுமோ அத்தனை டப்பா ரெடி பண்ணி வீட்டு கிச்சன்லையும் சரி, வீட்டு சிங்க்கு, பாத்ரூம் இந்த மாதிரி ஏரியாவில் வச்சிங்கன்னா ரூம் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வாசனையாக இருக்கும். ஸோ எந்த ஒரு ரூம் ஃப்ரெஷ்னரை கடையில் வாங்காமல் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த டிப்ஸு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.